வாழ்க்கையில ரிஸ்க் எடுக்காம எதுவும் பெருசா சாதிக்க முடியாது. நெல்சன் மண்டேலா சொன்ன மாதிரி, சின்ன விஷயத்துல திருப்தி அடைஞ்சா நம்ம திறமையை முழுசா பயன்படுத்தாம போயிடும். சேஃப்டிக்கு ஒரு வழி இருக்கட்டும்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனா நான் விழும்போது எதையும் புடிச்சுக்க விரும்பல. முன்னாடி விழுந்து பார்க்கணும், அப்போதான் என்ன இருக்குன்னு தெரியும். தொடர்ந்து முயற்சி பண்ணாதான் இலக்கை அடைய முடியும். உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த பண்ணுங்க, தைரியமா ரிஸ்க் எடுங்க. தோல்வி வந்தா பயப்படாதீங்க. பழைய ஐக்யூ டெஸ்ட் மாதிரி பென்சில் எடுக்காம ஒன்பது புள்ளிகளை அஞ்சு கோடுல இணைக்கணும். அதுக்கு பெட்டியை விட்டு வெளியே வரணும். புதுசா யோசிக்க பயப்படாதீங்க. பெருசா கனவு காணுங்க. கனவு மட்டும் இருந்தா போதாது, இலக்கும் வேணும். ரெஜி ஜாக்சன் டுவெண்ட்டி சிக்ஸ் தடவை அவுட் ஆனார். ஆனா அவர் அடிச்ச ஹோம் ரன் தான் எல்லாரும் ஞாபகம் வச்சிருக்காங்க. விழுந்தா முன்னாடி விழுங்க. தோமஸ் எடிசன் ஆயிரம் தடவை ஃபெயில் ஆனார். அதுக்கப்புறம் தான் லைட் பல்பு கண்டுபிடிச்சார். ஒவ்வொரு தோல்வியும் வெற்றிக்கு ஒரு படி. ரிஸ்க் எடுங்க, அது ரொம்ப முக்கியம். நன்றி.